இந்த வீட்ல என்ன நடக்குன்னே தெரியல.
சார் வாங்க. இப்ப அழுது நோ பிரயோஜனம், டூ லேட். வாங்க.
யாருல?
உன் வருங்கால மருமவன்.
பிச்சுமணி, இது என்னதுப்பா?
ஏன் அது என்னதுன்னு உனக்கு தெரியாதோ? போடா. பட்டு பட்டு புடவை, ஏ புடவை, கலர் கலரா வண்ண வண்ண புடவை புடவை.
லே, சாரின்னு தெரியுது, அவன்கிட்ட என்னன்னு கேட்காண்டாமா?
கேளுங்கம்மா கேளுங்க, சொல்லுங்கப்பா சொல்லுங்க.
ஆண்டி
மூஞ்செல்லாம் பாவம் போல வச்சிருக்கான்னு சொல்லி கருணை பார்க்காத. என்கிட்ட எப்படி பேசுனியோ அப்படியே பேசு. புல்லட்டு பாண்டி எங்க?
அவரு வெளியே போயிட்டாருல.
எனக்கு எதுன்னா மட்டும் இதுலயே பாய் போட்டு படுத்துக்கிடுவாரு. வேற யாருக்கும் பிரச்சனைனா அவரு வெளியே போயிருவாரு, வெளியே.
இருல, நான் விசாரிச்சு பார்த்துட்டு.
ம், விசாரி.
ஆண்டி
இது என்னதுப்பா?
சாரி.
சாரிதான், எதுக்கு?
சாரி வேற எதுக்கும்மா எடுப்பாவ? உடுக்கவே எடுப்பாவ. யாருக்கு எடுத்தான்னு கேளு.
யாருக்குமா எடுத்தா?
எங்க அம்மாக்கு.
ஏய்,
ம்
ஏய், உங்க அம்மைக்கு எடுத்தது எதுக்குல என் தங்கச்சி ரோடு கொடுத்துட்டு இருந்தா? உண்மையை சொல்லு, இல்லைன்னா பிச்சிருவேன் பாத்துக்க.
எங்க அம்மைக்கு தான் எடுத்தேன்.
உங்க அம்மைக்கு எடுத்ததை எதுக்கு சோபிட்ட கொடுத்த?
அது
அது இதும்மா, எம்மா. கோணத்துக்கு இவன் கொடுத்த கிஃப்ட்மா இது. உனக்கு ஒரு அறிவும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது.
இல்ல, நான் விசாரிச்சிட்டு இருக்கேன்ல.
இவ பெரிய சிபிசிஐடி ஆபீசர். ஏ, அது எல்லாம் என்ன சொன்னாலும் கண்ணை மூடி நம்பியாளாடே. நான் சொன்னாலும் நம்புடே.
யாமளே இப்படி என்ன பழி வாங்கா?
ஏய், பார்க்ல வச்சு நீ என்ன சொன்ன? என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னா நீ? ஆ, இத போய் வீட்ல சொல்லிடாத, வீட்ல சொல்லிடாதன்னு சொன்னா. ஆ, இங்க வந்து என்ன நடிப்பு நடிக்கான். கண்ணை பாரு, கண்ணை, மூஞ்ச பாரு, மூஞ்ச. ச்சே, தப்பு பண்ணிட்டேன். வீடியோ எடுத்து வச்சிருக்க வேண்டியது.
ஆண்டி என்ன நீங்க நம்புங்க.
அல்ல. அவ எங்க, உன் மோ எங்க? நான் எதுனாலும் எங்க அம்மாட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு நாங்க வச்சு பார்க்ல வச்சு அவ எங்க போனோம்?
சோபி, சோபி,
என்னம்மா? என்னம்மாயா? ஒண்ணு தெரியாத போல நிக்கிறது பாரு. ஏம்ல?
ஏடி, இது என்னது டீ?
எதுமா?
ஏடி, என் கையில இருக்கிறது என்னது?
ஏம்மா, இது பீமா வந்து அது அம்மாக்குன்னு வாங்கின சாரின்னு என்கிட்ட காட்டினாங்கம்மா. நான் சூப்பரா இருக்குன்னு சொன்னேன். ஏய் அப்பா, என்ன பொய் புழுவாளுவ. ஏ அம்மா, எனக்கு தைரியம் இருந்ததுன்னா நீ ஒரு பொம்பளையா இருந்தேன்னா உண்மையை சொல்லிட்டி. எம்மா, நான் பார்க்கல என் ஃப்ரெண்ட பார்க்க போயிருந்தேம்மா. அப்ப பீமா அங்க இந்த சாரியை கொண்டு வந்தாவளா, என்கிட்ட காட்டினாவம்மா, நான் நல்லா இருக்குன்னு சொன்னேம்மா. எனக்கு இவ்வளவுதான் தெரியும். அவன் எவ்வளவு பக்கத்துல இந்த பார்க்கு வந்தான்னு கேளு. அங்க ஏதோ ஒரு பிள்ளை.
நீ எவள்கிட்ட பேசிட்டு இருந்தா?
ஏடே, அந்த கதையெல்லாம் உனக்கு புரியாதுடே. சோ கடவுளே, நான் சொல்லத கொஞ்சமாவது நம்ப அம்மா.
நீ தள்ளு, பிச்சு பண்ணி வர சொல்லு. தம்பி, நீ போய் சொல்ல மாட்டான்னு தெரியும், உண்மையை சொல்லு. இந்த பட்டு புடவை நீ யாருக்காண்டி எடுத்த, எதுக்காண்டி எடுத்தான்னு என்கிட்ட உண்மையை சொல்லுன்னு.
பீமா சொல்லாதுங்க, சொல்லாதுங்க, சொல்லாதுங்க.
ஆண்டி உங்ககிட்ட நான் போய் சொல்ல மாட்டேன். இந்த பட்டு புடவை உண்மையாவே நான் சோபிக்காண்டி தான் எடுத்தேன்.
எம்மா, அடிக்காதம்மா, அடிக்காதம்மா. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில்
ஆண்டி அடிக்காதுங்க ஆண்டி, சோபியா ஆண்டி வேண்டாம் ஆண்டி, அடிக்காதுங்க.
என் பிள்ளை வந்து சொன்னதுக்கு அப்புறம் நான் உங்களை நம்பல. அந்த அளவுக்கு உங்க மேல நான் நம்பிக்கை வச்சிருந்தேன். லாஸ்ட் துரோகம் பண்ணிட்டல நீ.
ஆண்டி இது துரோகம் இல்ல ஆண்டி, துரோகம் இல்லை, மன்னிச்சிருங்க.
என் பிள்ளைய விட கூடுதலா நான் எல்லார்கிட்டயும் ஒன்னதான் நான் பெருமையா பேசுவேன். அனிஸ் பையன் ஆகாது இருந்தாலும் அந்த பிச்சு மணி தான் பாவம். அந்த பிச்சு மணி ஏமாவன் கூட சேர்ந்து கெட்டுடக்கூடாதுன்னு நான் எல்லாத்தையும் சொல்லுவேன்.
என்ன போல பச்சை பிள்ளை இந்த உலகத்துல யாராவது பார்த்ததுண்டா? நான் தான் பாவம். எம்மா
நீ பேசாதடி நம்பிக்கை துரோகி. இதுல நூறு பவுன் செய்யணும் நூறு பவுன் செய்யணும் ஆட்டம் லவ் இருக்காது. பார்க்ல வச்சு மீட் பண்ண அளவு ஆயாச்சு.
இதுக்கு நான் எவ்வளவு பரவாயில்ல.
நீ வாய முடியல. பிச்சுமணி நான் சொன்ன கேப்பியா?
கேக்குறேன் ஆண்டி.
இங்க பாரு, ஏனி நீ சோபிட்ட பேசக்கூடாது. நீ என்ன சோபிட்ட பேசுறத பாத்தீன்னா அதுக்கு பிறகு நான் நானாவே இருக்க மாட்டேன். நீ தானே சோபி கிட்ட சொன்னது நீல அனிச லவ் பண்ணிட்டு தெரியான்னு. நீ இப்படி சொல்லிட்டு நீயே இப்படி பண்ணலாமா?
துரோகி நீயால சொன்ன.
மக்கா.
எனக்கு சத்தியமா சந்தேகம் கூட வரல நீ எனக்கு லவ் போட்டு கொடுத்திருப்பானு. நான் லவ் ஆல பண்ணேன். அவ ஒரு ஆஃப் சாரி கட்டிட்டு வந்தா அழகா இருக்குன்னு சொன்னேன். அதுக்கே நீ போய் போட்டு கொடுத்துட்டா பத்தி நான் லவ் பண்ணேன்னு. நல்லா இருல, நல்லா இரு. அந்த குரங்கு மூஞ்ச பாக்கிறதுக்காண்டி கோட்டெல்லாம் வாடகைக்கு எடுத்து போட்டு வந்திருக்கான். பாத்துக்க, கோட்டை ஒரு கேடு.
போ, இனி இவனை பார்க்கறது கூட இந்த வீட்டுக்கு நீ வரக்கூடாதுன்னா போ.
மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, நினைவுகள் நினைவுகள் கணமே, தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். அவன் மட்டும் எத்தனை பேர்ட்ட பேசியான்.
போடி உள்ள போடி.
நான் சொன்னா நீ நம்ப மாட்டா. பாத்தியா? பாத்தியா எப்படி ப்ரூவ் ஆயிட்டுன்னு பாத்தியா? ப்ரூவ்
ப்ரூவ் ஆச்சு சன்ரைஸ் ஆச்சுன்னு போல.
எக்க
அம்மா வந்துட்டா. யாமட்டி
எக்க எக்க ஒருக்கா வாங்கக்க, கிச்சன்ல நிக்க.
சோ கடவுளே, என்ன சோதிக்க வந்துட்டாளா பியாயி? என்னம்மா?
எக்க சமையல் ஒன்றும் செய்யலையோ? கிச்சன் எல்லாம் அப்படியே இருக்கு.
எம்மா என்னதான் அம்மா செய்யணும்?
எக்க அப்புறம் அன்னைக்கு மீன் கடைக்கு போனீங்களா?
எம்மா மீன் கடைய பத்தியே பேசாதம்மா. நீ வாங்கிட்ட இப்ப எடக்கு மடக்கா பேசுறதுக்கு நான் நேரம் இல்ல. போம்மா.
லாஸ்ட் வரைக்கும் திமிங்கலம் இருக்கா இல்லையான்னு கேட்டே நீங்க சொல்லல. வாங்கக்கா.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
எக்க இது என்ன பட்டு?
காஞ்சிப்பட்டு.
எக்க பட்டை காய போட்டா காய தான் செய்யும். அது என்னது காஞ்ச பட்டு காயாத்த பட்டுன்னு?
ஏட்டி போட்டி பைத்தியம்.
எக்க நீங்க எதுனாக்கா சொன்னீங்க காஞ்சி பட்டுன்னு? துவச்சி காய போட்டிருப்பியே, காஞ்சிருக்கும். அதை சொன்னா தப்பா?
காஞ்சிலாம் எடுத்திருக்கு, அதனால இது காஞ்சி பட்டுட்டி. காஞ்சி காஞ்சி.
எக்க ஆமாக்க, இப்ப இந்த மழையில எங்க வீட்டு காய போட்டிய? நல்லா காஞ்சி போய் வந்திருக்கு. எப்படி காய போட்டிய? ஆ
ரெட்டி சின்ன பொண்ணு பொறுமையே இழந்துருவேன் சின்ன பொண்ணு.
சரி அதை விடுங்க, நீங்க எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகுறிய. எக்கு ஒரு சின்ன டவுட்டுக்கு.
என்னதுன்னு கேளம்மா ராசாத்தி, உனக்கு டவுட் கேட்கறது இந்த ஊர்ல யாருமே இல்லையா?
எக்கு நீங்க தாங்க கிளியரா சொல்லி தருவிய.
சொல்லு.
எக்கு சப்பாத்தி சாப்பிட்டா இருக்கும் சாப்பிட்டா இருக்குன்னு எல்லாரும் சொல்லியாவல்ல, சப்பாத்தி எப்படிக்கா சாப்பிட்டா இருக்கும்?
சப்பாத்தியா? சப்பாத்திக்கு
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஏதோ சொல்ல வரிய சொல்லுங்க.
இது சப்பாத்திக்கு தண்ணி ஊத்தி வரவோம்ல, அப்ப கொஞ்சம் எண்ணெயும் ஊத்தி வரவணும், கொஞ்சம் உப்பும் போட்டு. அப்ப விரவி எடுத்து வச்சோன்னு வச்சுக்கையா.
சப்பாத்தி எப்படி சாப்பிட்டா இருக்குன்னு கேட்க நீங்க என்னத்தையே சொல்லிட்டு கிடக்குறீங்க?
சப்பாத்தி சாப்பிட்டா இருக்கணும்னு நான் சொல்லத கேளு.
ஆ சொல்லுங்க அக்கா, தெளிவா சொல்லுங்க அக்கா, எதையோ சொல்லிட்டு கிடக்குறீங்க.
லெட்டி வேற எல்லாரும் எப்படி செய்வாவ? எட்டி கோதுமை மாவு இருக்குல்ல, அது கூட சுடு தண்ணியை ஊத்தி விரவுவா பட்டி, அப்ப நல்லா சாப்பிட்டா இருக்கும்.
ஏக்கா சப்பாத்தி நல்லா சாப்பிட்டா எப்படிக்கா இருக்கும்? சாப்பிடலன்னா தானக்கா இருக்கும்.
அம்மா இவ என்னத்த சொல்லாமா, என் கடவுளே எனக்கு உயிர் போகும் அம்மா.
ஏக்கா நான் இப்ப என்ன சொன்னேங்க, என்கிட்ட இப்படி கோவப்படுறிய? நான் வேற யாருக்கிட்டக்கா ஒழுங்கா பேசுவேன், உங்ககிட்ட தானக்கா நல்லா பேசுவேன். அதான் உங்ககிட்ட வந்து டவுட்டு கேட்க இப்படி என்ன ஹர்ட் பண்றிய?
இதுக்கெல்லாம அழுவா? சரி சொல்லு சொல்லு, என்ன சொல்லி தரணும் சொல்லு.
ஏக்க சப்பாத்தி எப்படிக்க சாப்பிட்டா இருக்கும்?
சின்ன பொண்ணு சப்பாத்தி எப்படி சின்ன பொண்ணு உனக்கு சொல்லதுக்கு? சப்பாத்தி மாவை விரவி நிறைய நேரம் வச்சிருந்தா சாப்பிட்டா இருக்கும்.
ஏக்கா அது எப்படிக்கா இருக்கும்? எனக்கு ஒண்ணுமே புரியலக்க.
போட்டி புரியல, எதுலயாவது போய் மண்டைய முட்டு, என் உயிரை தான் எடுக்கா. சிலையாட்டு இருக்கு, தெரியாம பின்வாசல் கதவை திறந்து வச்சுட்டேன். நீ வருவான்னு பயந்து போய் நான் இருக்கேம்மா. என்னைய மூஞ்சில நீ முழிக்காத குண்டக்கா மண்டக்கா, போட்டி வெளியா.
எக்கனா இனி யாருக்கிட்ட போய் போய் கேட்பேன்? எக்க சொல்லிட்டு போவாங்கக்க, சப்பாத்தி எப்படிக்க சாப்பிட்டா இருக்கும்?
சின்ன பொண்ணு பேரு சின்ன பொண்ணு, இல்லைன்னா அந்த வீடே காலி பண்ணிட்டு நான் வேற ஏதாவது வீட்டுக்கு போயிருவேன்.
நீங்க எங்க போனாலும் உங்களை விட மாட்டேன். நீங்க போகும் இடமெல்லாம் நானும் வருவேன். நில் நில் நில். சப்பாத்தி எப்படி சாப்பிட்டா இருக்குன்னு சொல்லாம நீங்க எங்கேயும் போக முடியாது. மக்களே நீங்களே சொல்லுங்க, சப்பாத்தியே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சப்பாத்தி தான் தீர்ந்து போயிரும்ல. இதையே சொல்ல மாட்டேங்க. சப்பாத்தி சாப்பிட்டா இருக்குன்னு யாரும் என்னத்தலாமோ சொல்லியாவ.
எங்க போயிட்டாலும் தெரியல, காலையில இருந்தே காணல. மிந்தி எங்க போறா வாரான்னு சொல்லிட்டு அது போவா, இப்போ மதிக்கவே மாட்டேங்க.
எப்பே
என்னமாக்கா
எப்பே நான் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அக்கா வீட்டுக்கா தனியாவா போறா?
எப்பே ஆமா பே, அக்கா வீடு தெரியும், நான் போயிருவேன்.
நான் கொண்டு விடட்டாமக்கா? வேற உங்க அம்மா கிடந்து ஆடுவா.
வேண்டாம் பே, அக்கா வீட்டுக்கு நான் எத்தனை தடவை போயிருக்கேன் பே. நான் போயிட்டு வரேன் பே. நான் போயிட்டு உடனே வர மாட்டேன்ல. சாயங்காலம் வரும்போது ஃபோன் பண்ணி நீங்க அப்ப வந்து என்ன கூப்பிட வாங்க என்ன?
ஆ சரி மக்கா, பார்த்து போன, ஒதுங்கி போ, நடந்தா போறா.
எப்ப நடந்து போறேன், சாரட்ட வந்தா சாரட்டுல ஏறி போறேன் பே.
சரி மக்கா, பார்த்து போ, ஒதுங்கி போ.
ஆ சரி பே.
அம்மா எங்க போறேன்னு ஏதாவது சொல்லிட்டு போனாளா?
எப்ப அம்மா போகும்போது கேட்டேன், சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு பே.
எந்தால போச்சே தெரியல.
போகும்போது பர்ஸ் ஏதோ எடுத்தது போல இருந்தே தெரியல.
பர்ஸ் எடுத்தாளா?
ஆமா பே, ஆனா என்ன எடுத்தாலும் தெரியல பே.
சரி நீ போமாக்கா. முட்டை என் பர்ஸை எடுக்காம எங்கே போக மாட்டா. ஏதாவது எடுத்துருக்கடி செத்தா. ஏடிஎம் கார்டை காணல. ஏடிஎம் கார்டை எதுக்கு எடுத்துட்டு போனா? வரட்டு இன்னைக்கு பர்ஸ தலைமாட்டில் வச்சு உடனே இல்ல, சவுண்ட் இல்லாம எடுத்துட்டு போயிருக்கா முட்டை.
கூந்தல் காட்டில் வழி தெரியாமல் மாட்டிக்கொண்டேன், என் கதை என்ன? மனகடனே உன்னை இங்கே தேடி தேடி தொலைந்து போனேன், முகவரி என்ன? ஐயோ என் கூந்தலை பார்த்து இப்ப என்ன ஆக போறான்னு மட்டும் பாரு. என்னங்க என்னங்க?
ஏமா பியாய் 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 ஏமா பியாய் பியாய்.
ஐயா பியா இல்ல பியா இல்ல, நான் தான் மங்கா மங்கா மங்காத்தா உங்க மங்காத்தா ஒய்.
இல்ல இல்ல, ரத்த காட்டேரி ரத்த காட்டேரி. எம்மா பகல் பிசாசு பகல் பிசாசு, மோகினி பியாய் மோகினி. எம்மா
ரொம்ப நடிக்காத, நான் தான். இப்ப அடையாளம் தெரியுமா?
அரை பைத்தியமே நீயா?
ஏ நான் தான். ஏன் முடி வச்சேன்னு தெரியலையோ?
எம்மா பியாய் மாதிரியே இருந்துட்டி. ஏன் மட்டும் இப்படி கர்ம வேலையெல்லாம் செய்யா நீ?
நீ ஒரு பைத்தியம்ல, நான் அழகா இருந்தோட பிடிக்காதுல. எல்லா நாளும் பொண்டாட்டி அழகு பார்க்க ஆசைப்படாதுவேன். நீ மட்டும் என்ன மொட்டையாவே பார்க்க தான் ஆசைப்படா. எப்படி இருந்து இந்த முடி எனக்கு?
இடி நல்லாவே இல்லட்டி. இடி யாமட்டி இடி மண்டையில கொஞ்சம் என்ன ஏதாவது தடவு, அதுக்கு தக்கன முடி வளரும். உனக்கு முடிதான் உனக்கு அழகா இருக்க முடி. எங்க இருந்து இல்லாம முடிய வாங்கி தலையில சொல்வியா?
அப்ப இந்த முடிக்கே எப்படி சொல்லா? அப்ப இன்னொரு ஹேர் ஸ்டைலுக்கு என்ன சொல்லுவா?
இன்னொரு ஹேர் ஸ்டைலா?
ரெண்டு விக்கு வாக்கி இருக்கா, மாத்தி மாத்தி வைப்பேன். இது ஏதாவது ஃபங்க்ஷன் யூஸுக்கு, இது சும்மா வெளியே சாரி எல்லாம் கட்டிட்டு போகும்ல, அப்ப அது வைப்பேன், அது கூந்தலா இருக்கும். சும்மா இரு, சும்மா எல்லாம் தூரப்பட முடியாது, வேலை கூடுதலாகும்.
விலை கூடுதலா?
ஆமா, ரெண்டு முடியும் சேர்த்து மூன்றரை லட்சமா கேட்டான். லாஸ்ட் இந்த மங்காத்தை எப்படிப்பட்டவா? நான் மீன் கடையிலே பேரம் பேசுவேன். இங்க நல்ல பேரம் பேசி எடுத்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு முடியும் வாங்கிட்டேன்.
பைசா
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா. உனக்கு பர்ஸ்ல இருந்து உன் கார்டை எடுத்துட்டு போனேன். நீ உறங்கிட்டு இருந்தால அப்ப இஸ்கிட்டு போயிட்டேன்.
மொட்டை
அடிச்சுட்ட
காடுங்கட்டி
காடை
நாய என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போயிருக்கா கார்டுல இருந்து.
அடிச்சுட்ட. ஏன் இப்படி கோவப்படா? நான் அழகா இருந்தா உனக்கு தானே நல்லது. உன்னை தானே எல்லாரும் பெருமையா பேசுவாங்க, இந்த மானகட்டவனுக்கு பொண்டாட்டி அழகா இருக்கான்னு.
திரும்ப மானங்கிட்டா போன் இல்லையா?
அம்மா
இந்த முடியாது நீங்க போட்டு போறா, எடுத்துட்டு போட்டி.
அதை நீ உன் தலையில வச்சுட்டு ஆடு, சுடிதார போட்டுட்டு அதையும் வச்சுட்டு நடந்த ஆடுல அடிச்சுட்டால.
இந்த நாய்கிட்ட முதல்ல போனை பிடிங்க வைக்கணும். போன்ல என்ன கர்மத்தை வீடியோ எல்லாம் பார்த்துட்டு போய் இதெல்லாம் வாங்கிட்டு வரா. மூஞ்சி சும்மாயே பார்க்க செய்யாது. இதுல இந்த முடி கர்மம் வேற. சை, என் பைசா எப்படி எல்லாம் மண்ணா போகுது.
பாவம் அந்த பையனுக்கு எவ்வளவு கிளவ் ஃபெயிலியர். ஆனா நல்ல பையன். எனக்கு அவன்கிட்ட பேசணும் போல இருக்கு. ஏன் அப்படி தோணிட்டே இருக்கு?
மேடம் என்ன மேடம் ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, யாரையோ நினைச்சு ஹேன்னு வைக்கிறீங்க.
என்ன சார்? இல்லடா சும்மா.
இல்லடா, ஒரு பையன்டா, அந்த பையனோட தங்கச்சியும் அந்த பையனோட ஃப்ரெண்டும் லவ் பண்றாங்க. அது அந்த பையனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுதான் ப்ராப்ளம் ஆயிருந்து.
மேடம் போனீங்களே, என்ன பண்ணீங்க?
நான் போனேன், காதலுக்கு அகைன்ஸ்ட் கிடையாதுலனா, அதனால அதை விட்டுருங்க, அவங்க லவ் பண்ணிட்டு போட்டுன்னு சொன்னேன். ஆனா அந்த பையன் நிறைய சோக கதை சொல்றான். சரி, அந்த கதையெல்லாம் விடு. அந்த பொண்ணை திருப்பி பார்க்கணும்னு உனக்கு தோணலையாடா?
தோணதான் செய்யுது. அதான் போலாமா என்ன, இல்லைன்னா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கேன்.
போலாம் போலாம், நானும் வரேன், நம்ம போலாமா?
நீ எதுக்கு?
இல்ல, எனக்கும் பார்க்கணும் போல இருக்க, அவள வீட்ல இருக்க போர் அடிக்குது.
மாறி என்னவா?
ப்ளீஸ் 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 கூட்டிட்டு போ. கார்ல தானே போவேன்?
இல்ல, பைக்ல தான் போலான்னு பிளான் பண்ணேன்.
இல்ல, கார்ல போலாம் ப்ளீஸ்.
அவளை பாப்போமான்னு தெரியல, பட் அன்னைக்கு நின்ன இடத்துல போய் நின்னு பாப்போம்.
சரி சரி சரி, வா போலாம், கிளம்பலாம். டைம் வேஸ்ட் பண்ணாத, வா போலாம்.
வா.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். Bye celebrities, love you.